வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது நெல் பயிரில் புகையான் தாக்குதலை கட்டுப்படுத்தும் முறைகள். தற்போது உள்ள நிலையில் நெல் பயிரில் புகையான் தாக்குதல் அதிகம் உள்ளதால் அதன் மேலாண்மை முறைகளை பின்வருமாறு பார்க்கலாம். பொருளாதார சேத நிலை: தூருக்கு ஒரு பூச்சி இருத்தல், அதாவது இரை விழுங்கி சிலந்தி இல்லாத நிலையில் இருத்தல். தூருக்கு இரண்டு பூச்சி இருத்தல், அதாவது இரை விழுங்கி சிலந்தி தூருக்கு ஒன்று இருக்கும் நிலையில் இருத்தல். தாக்குதல் அறிகுறிகள்: இப்பூச்சி நெற்பயிரின் தூர்களின் அடிப்பாகத்தில் இருந்து கொண்டு பயிரின் சாறை உறிஞ்சுகிறது. இதனால் பயிர் திட்டு திட்டாக வட்ட வடிவில் காயத் தொடங்கி நெற்பயிர் எரிந்து புகைந்து விட்டதைப் போல் காணப்படுவதால் இப்பூச்சிக்கு புகையான் என்று பெயர். வயல்களில் தண்ணீர் தேங்கியுள்ள இடங்களில் தாக்குதல் அதிகம் இருக்கும். இப்பூச்சியின் தாக்குதல் பயிர் நன்கு தூர்க்கட்டும் நிலையில் இருந்து மணி பிடித்து முற்றும் வரையில் அதிகம் இருக்கும். மேலாண்மை முறைகள்: வயலில் ஒரு அங்குல உயரத்திற்கு மேல் நீர் இல்லாமல் கவனித்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நீரினை வடித்துவிட்டு பாய்ச்சலாம். தழை சத்தினை அதிகமாக இடுவதை தவிர்த்து 3 முதல் 4 முறை பிரித்து இடவும். நடவு வயலில் 8 அடிக்கு ஒரு அடி பட்டம் விட்டு நடவு செய்யவும். நெருக்கமாக நடுவதை தவிர்த்து சரியான இடைவெளியில் நடவும். விளக்கு பொறி வைத்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். தாக்குதல் பொருளாதார சேத நிலையை தாண்டும் போது பின்வரும் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியினை ஏக்கருக்கு தெளிக்கலாம். புப்ரோபேசின் 25% SC 300 milli அல்லது பிப்ரோனில் 5% SC 500 milli அல்லது அசிட்டமிப்ரைட் 20% SP 40 gram அல்லது அசடிராக்டின் 0.3% 400 மில்லி அல்லது கார்போசல்பான் 25% EC 400 milli அல்லது குளோரன்ட்ரனிலிப்ளோர் 18.5% SC 60 gram அல்லது இமிடாகுளோபிரிட் 17.8% SC 50 gram இவற்றில் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியினை ஏக்கருக்கு தெளிக்கலாம். இத்தொழில்நுட்ப செய்தியினை விவசாய பெருமக்கள் பயன்படுத்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.